அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நானவன் யாத்திரையில் கோட்டைக்காவலன் நாகப்பன் இருந்தானே, அவனுடைய மகன் கதிரவன் இளவரசுடன் ஆடி பாடிக்கொண்டு குத்தாட்டப்படுகிறான்.
யாருங்க அவரு? ஆமா, கதிரவனா அவரு? வா.
நாளை இதே இடத்தில் சந்திக்கிறேன் என்று உரைத்து விட்டு சென்றிருக்கிறான்.
ஆமா, கூடாது, சந்திக்க விடக்கூடாது.
அவன் சந்திக்கலாமோ? சந்திக்க விடுவேனா? அவனை குறுக்கு வழியில் சென்று நறுக்கென்று விடுப்போம்.
ஆகட்டும், வாங்க.
அம்மாவை தேடி வர எங்க தான் போனாங்க தெரியலையே. அப்ப வாங்க வாங்க தளபதியாரு,
வா வாப்பா.
வருகையை ஏற்றுக்கொள்கிறேன்.
போன விஷயம்லாம் எப்படி
சென்ற வேலை அனைத்த நல்ல முறையில் முடிந்துவிட்டது. கதிரவோ, ஒரு நதிக்கரையில் ஒரு ஆடவனுக்கு தனிமையில் என்ன வேலை?
முடிந்து விட்டதா? தண்ணி தாகச்சு, தண்ணி குடிக்கலான்னு வந்தாங்க.
தாகம் அறிந்து விட்டாயோ?
தண்ணி குடிக்கலான்னு தான் போனேன்.
பிறகு
ஆத்துல ஒரு பெண் அடிச்சுட்டு போனாங்க.
என்னடா உரைக்கிறாய் கதிரவா?
அவங்க உயிரை காப்பாத்திட்டேன்.
சாபாஷ், ஆண்மகன் அல்லவா, காப்பாற்றித்தானே இருப்பாய். பிறகு தெரிந்தது.
காப்பாற்றின பிறகுதான் தெரியுது அவங்க என் நாட்டு இளவரசி என்று.
என்னடா வார்த்தை உரைக்கிறாய்?
ஆமா,
இளவரசை காப்பாற்றி விட்டாய். பிறகு இளவரசி அல்லவா, நன்றி உரைத்திருப்பார்கள்.
அதற்கு அவங்க நன்றி சொன்னாங்க. எப்படி தெரியுமா?
எப்படி?
இதுவரை எந்த ஒரு ஆடவர் என்னை பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது,
எந்த ஒரு ஆடவருடைய விரலும் என் மேல பட்டது கிடையாது.
பட்டது கிடையாது,
எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்தினீங்களோ மணந்தால் உங்களைத்தான் மணந்து கொள்ள, இல்லைன்னா இறந்துடுவேன் சொல்லிட்டாங்க.
காப்பாற்றினோ அப்படி என்று இளவரசி உரைத்தார்கள்.
ஆமாங்க, நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன், நீங்கள் பணக்கார குடும்பம், நான் ஏழ்மையான குடும்பம், இருவருக்கும் ஒத்து வராது வேணான்னு சொன்னேன்.
தாங்கள் பதில் கற்பூர புத்தி உள்ளவன் கதிரவன்.
அதையும் மீறி நானும் உங்களை காதலிச்சுட்டேன்.
மீறி என்னடா ஆணவம் பிடித்தவனே, என்ன ஆணவம் உனக்கு?
காதலா காதல்.
குப்பையில் இருக்கிறவன் கோபுரத்திற்கு வர ஆசைப்படலாமா? அன்று உன் தங்கையை தொட்டேன், மார்மீது எட்டி உதைத்தாய். மதிகட்ட மடையா, முப்படை தளபதி ஆளவந்தான் இருக்கு வரை உன் கரம் இந்நாட்டு இளவரசி மீது படுவோம், இல்லை படத்தான் விடுவான். காதலா காதல், சர்வ ஜாக்கிரதை.
ஓ,
மாட்டைய என்ன ஒரு மறப்பு!
காதல்.
நான் இளவரசியை காதலிக்கிறேன், வேல்விழிக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
வா.
என் அக்கா மகள்
என்ன
அடிச்சுட்டாம்பா தளபதி, அடிச்சு கீ தள்ளிட்டாம்பா. அட பாய்கோ, பொலால் அடிச்சுட்டானப்பா.
உன்னுடைய அக்கா மகளா இருந்தால் என்ன, நான் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதா என்ன? இப்போது சொல்லுகிறேன் கேளடா, திருமணம் என்று ஒன்று நடந்தால் இளவரசி வேள்வியோடு மட்டும்தான். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு.
போடா. போச்சு போச்சு, அடிச்சுட்டான்.
இதுவேடா பழிக்கு பழி, வஞ்சத்திற்கு வந்த ஆளவந்தனை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது.
ஆ வந்தோம். ஆமா.
ஒரு முறைதான் நேரமான் கதிரவனை நான் சொல்வது போல் நீ உரைக்க வேண்டும்.
ஆ ஆ சொல்லுங்க.
என் வழிகாட்டுகிறான்.
ஆ ஆ ஆ ஆ.
அம்மா தேடி வந்தேன், எங்கதான் இருக்காங்க தெரியலையே. அம்மா, அம்மாவும் காண.
அரங்கம் தான் உறங்க ஆறு கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவானக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாடியத்து கிடக்குது ரோசா. அரங்கும் தான் உறங்க அருங்கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாடியக்கு கிடக்குது உன் ரோசா. சாடை எழுதி வச்ச சாந்தி செவத்திலெல்லாம் அடி மழையடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு.
என்ன இது, வேலைக்கு போயிட்டு வரணும் போற மகன் இன்னும் வரவே இல்லையே. என்னாச்சோ ஏதாச்சோ ஒண்ணுமே புரியலையே.
அம்மா
பார்க்கலாம். வாடா ராஜா. இவ்வளவு என்னடா மண்ணில ரத்தமா வருது?
ஒண்ணு இல்லம்மா.
வாடா இங்க.
அம்மா ஒண்ணு இல்ல,
என்னடா பார்த்து வேலை செய்யக்கூடாதா?
அந்த பாட்டு பாடின டான்ஸ்.
ஏண்டா இப்படி ஒரு வேலை செய்யறது? ரத்தம் வர அளவுக்கு என்னடா வேலை செஞ்ச?
அது ஒண்ணும் இல்லம்மா.
என்னடா நீ ஐயோ எப்படிடா பட்டது? என்ன ஆச்சுன்னே தெரியலையே. ஏண்டா எப்படிடா ரத்தம் வந்தது?
அம்மா யாருன்னே தெரியலம்மா, மறைமுகமா இருந்து அடிச்சுட்டாங்கம்மா.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா.
மறைமுகமா அடிச்சாங்களா? ஏண்டா தப்பு செய்யாத யாரும் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு என்னடா தப்பு செஞ்ச?
அம்மா தண்ணி குடிக்கலான்னு ஆத்தங்கரைக்கு போனேன்.
என்ன
ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க. அவங்க உயிரை தமா காப்பாத்தினேன்.
உயிரை தானடா காப்பாத்தன, அதுக்கு என்னடா?
காப்பாற்றின பிறகுதான் தெரியுது நாட்டு இளவரசி என்று. அவங்க சொன்னாங்க, இதுவரை எந்த ஒரு ஆடவரையும் பார்த்தது கிடையாது.
இளவரசியா?
எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்தினீங்களோ உங்க மணந்தால் உங்களைத்தான் மணந்து கொள்வேன், இல்லைன்னா இறந்துடுவேன் சொல்லிட்டாங்கம்மா.
ஐயோ,
நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன், அதையும் மீறி என் மனசை பறி கொடுத்துட்டுமா. அம்மா
அறிவு கட்டவனே, என்னடா வார்த்தை சொல்ற? ஒரு நாட்டு இளவரசி ஆத்திர விழுந்துட்டா காப்பாத்தணும்னு சொல்ற. காப்பாத்துனது தப்பு இல்லப்பா, அந்த பெண்ணு மனசு பறி கொடுத்துட்டா, நானே என் மனசு பறி கொடுத்துட்டுன்னு சொல்றியே. டே, மனச பறி கொடுத்துட்டுன்னு சொன்னதுக்கே உன்னை இந்த கதிக்கு ஆளாக்கி இருக்கிறாங்களே. இந்த விஷயம் மட்டும் மன்னருக்கு தெரிஞ்சா நம்முடைய நிலைமை என்ன ஆகுன்னு தெரியுமா? நம்மள உயிரோடு விட மாட்டாங்கடா. மன்னர் குடும்பம் எங்க, நாம எங்க? ஏண்டா நமக்கு அவங்களுக்கு வந்து வருமா? ராஜா வேண்டாம்ப்பா, ஆசையெல்லாம் வேண்டாம். சொல்லு வார்த்தை கேளு, அம்மா சொல்ல வார்த்தை கேளு ராஜா. அந்த பெண்ணை மறந்துருப்பா, மறந்துரு.
என்ன அந்த பெண்ணை மறந்து விட வேண்டுமா? முடியாதம்மா. இருந்து விட சொன்னாலும் சொல்லுங்களா, இருந்து விடுகிறேன். ஆனால் அந்த பெண்ணை என்னால் மறக்க முடியாதம்மா, மறக்க முடியாது,
மறக்க முடியாதா?
முடியாதம்மா.
அட பாவி, ஒரு பெத்த தாயி இவ்வளவு தூரம் நான் உனக்கு எடுத்து சொல்றேன், நான் உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர அந்த பெண்ணை என்னால மறக்க முடியாதுன்னு சொல்றியே. டேய், நீயாடா எனக்கு மகன்?
அம்மா, அம்மா,
நீயா எனக்கு மகன்? உனக்கு இந்த தாய் வேண்டுமா இல்ல அந்த தாரம் வேண்டுமா? தாயா இல்ல தாரமா?
அம்மா, அம்மா, எனக்கு தாய் தானம்மா வேண்டும்.
முடிவு பண்ணிக்க
தாய்க்கு பின் தானம்மா தாரம். அம்மா, 10 மாதம் 3 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கு ஈடு இணை இந்த உலகில் எதுவுமே கிடையாதம்மா. அம்மா, எவ்வளவு பணம் இருந்தாலும் எல்லா பொருளையும் வாங்கி விடலாம் அம்மா. ஆனால் பெற்றெடுத்த தாயை வாங்க முடியுமா? தாயுடைய அன்புதான் வாங்க முடியுமா அம்மா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ராஜா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதங்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதன்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதுக்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த சாமிடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
அப்பா, இந்த அம்மா மேல உனக்கு கோவம் இல்லையே?
கோவம் கிடையாதம்மா.
சரிப்பா
இருந்தாலும் நாளை இதே இடத்துக்கு வந்து விடுகிறேன், நீயும் வந்துடுன்னு சொல்லிட்டு வந்துட்டம்மா. நான் சென்று உனக்கு எனக்கு ஒத்து வராது, என்னை மறந்துடு மட்டும் சொல்லிட்டு வந்துடுறோம்மா. அதுக்கு மட்டும் விடை கொடுக்கலம்மா.
சரிப்பா, போய் சொல்லிட்டு சீக்கிரமா வந்துரு. என்ன போயிட்டு வா ராஜா.
சரிம்மா. ஆமா, தங்கச்சி எங்கம்மா?
கோயிலுக்கு போறேன்னு போறவா இன்னும் வரவே இல்லப்பா.
கோவிலுக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா.
நான் போய் தங்கச்சியை கூட்டின்னு அந்த வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லிட்டு வரேம்மா.
ஆ சரி போப்பா.
உன் தங்கையை தொட்டதற்காக மார்மீது எட்டு உதைத்தாய். என் அவைக்காவலனிடத்தில் உரைத்தேன். சென்ற வேலை என்ன ஆனதென்று ஒன்றுமே புரியவில்லை.
எஜமா ஐயா, நீங்க சொன்ன பிரகாரம் அந்த கதிரவனை ஓங்கி மண்டை மேல அடிச்சுங்க, மயங்கி கீழே வந்துட்டான்.
என்ன அருமை
ரெண்டாவது நோக்கடைங்க யாரோ வந்தாங்க விட்டு ஓடியாந்துட்டான். ஐயோ அம்மா, ஐயா
தருதல பயலை, நீ மனித பிறவி என்று சொல்வதற்கே வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்.
ஐயா எஜமா,
ஒரு வேலையை ஒரு மனிதனிடத்தில் ஒப்படைத்தால் செய்ய வேண்டும்.
ஐயா
செய்வதற்கு அருகதையற்றவனாக இருக்கிறாய். நீ இந்த பூமிக்கை பாரமாக இருக்கிறாய் என தருதல பயலே, என்ன ஆணவமடா!
ஐயா ஐயா, சரி அவன் அப்புறம் பார்த்தலாம் விடுங்க.
கதிரவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன். கதிரவனுக்கு ஒரு தங்கை இருந்தாலே மலர்கொடி, அவள் எங்கிருப்பாள்?
மலர்கொடி, ஆமா கோயிலுக்கு போயிருப்பா, அங்க போய் பார்க்கலாம்.
அந்த அம்மனாலயம் சென்றிருப்பாள். புறப்படுவோம் அம்மனாலயம்.
ஆகட்டும் வாங்க.
ஆகட்டும்.
அதோ தெரியும் அம்மனாலை சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும் அல்லவா? நவராத்திரி சிவராத்திரி
நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி,
நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி. கலைமகளோ மலைமகளோ சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
எஜமா,
அம்மனாலயம் என்று உரைத்தால் அம்மனாலயம் வந்தால் மலர்கொடி தென்படவில்லையே.
இங்க இல்லையா? இங்க இல்லையா? ஆமா குளத்துக்கு போயிருப்பா, அங்க போய் பார்க்கலாம்.
குளக்கரைக்கு ஜலம் கொண்டு வருவதற்கு சென்றிருப்பார்.
ஆமா
விடலாமோ இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
கூடாது, போலாம் வாங்க, குளத்துக்கு போலாம் வாங்க.
புறப்பட குளக்கரை.
கவிஞ நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதோ ராத்திரி.
கவிஞர்களின் கற்பனையில் ஊறுவதும் ராத்திரி
கவிஞ நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதோ
ராத்திரி.
நல்ல கலைஞர் எல்லாம் மரணத்திலே சேருவதோ ராத்திரி. நாள் முடிந்து தொடங்க வேண்டும் நவராத்திரி. ஆனால் நங்கையர்கள் சேர்ந்திருந்தால் சிவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
ஐயா விடாதே. ஐயா
வார்த்தாயா?
ஆ
துள்ளிமான் போல் ஆடி பாடி கண்டு செல்கிறாரே சித்திர பாவை.
ஆமா ஆ கூடாது.
இவளை விடலாமா இல்ல விட்டுத்தான் வைக்கலாமா?
ஆ
குறுக்கு வழியில் சென்று நறுக்கென்று விழிக்க வேண்டும்.
ஆகட்ட வாங்க, விடாத அவளை.
புறப்படு.
தூக்கமில்லா மனிதரை தூங்க வைக்கும் ராத்திரி,
தூக்கமில்லா மனிதரையும் தூக்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரை தூங்க வைக்கும் ராத்திரி, அங்கு தூங்கி வரும் பூமிக்கெல்லாம் வந்து காணும் ராத்திரி. காலையற்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் கண்ணியர்க்கு 9 நாள் நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
ஆடி பாடிக்கொண்டே அம்மன் ஆலயம் வந்தாச்சு. சற்று நேரம் அந்த அம்மனை வணங்கி விட்டு போகலாமே. துஷ்ட பாலகனே, இன்னும் அடா உயிரோடு இருக்கிறீங்க? அடா பாவிங்களே,
மலர்கடே ஒருவரமாக நிற்போம். நண்பா, நாகப்பன் மகன் கதிரவன் வந்தாலும் வந்து விடுவான்.
சொல்லுங்க. சரிங்க.
ஒரு முறைதான் ஏமாறுவான் என்ற ஆள வந்தான். ஆகையால் எல்லாவரத்தில் சர்வ ஜாக்கிரதையாக மலர்கொடி தனிமையில் சந்தித்து வருகிறேன்.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
புறப்படு. இந்த
நான் கதிரவனை பாத்துக்கிறேன், நீ இவனை பாத்துக்க விடாதீங்க.
ஆகட்டா.
கொடுங்க.
மலர்கொடி, அன்று உன் அண்ணன் உன் கற்பை காப்பாற்றி விட்டார்.
அடா பாவி,
இன்று எவன் உன் கற்பை காப்பாற்றுகிறான் என்று பார்க்கிறேன்.
அடா அறிவு கட்டவனே, துஷ்ட பாலகா, என்னடா வார்த்தை பேசுற? நான் இருப்பது எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
எப்பேற்பட்டேனா
ஒரு தெய்வீகமான அம்மன் ஆலயம். இந்த இடத்துல வந்து இப்பேற்பட்ட வார்த்தை பேசுறியே, மூடங்கட்ட முட்டாள்.
பைத்தியக்காரி, என்ன ஆணவம் அடி உனக்கு?
அடா பாவி,
ஏய், என் கைக்ககப்பட்ட கிளை கொத்தாமல் விட மாட்டேன். இன்று என் கைக்ககப்பட்டிருக்கிறாய். கட்டி அரவணைத்து ஒரே ஒரு மொத்தத்தை கொடுத்து விட்டால் மணிபுரி நாட்டில் சிலகாலம் உயிரோடு வாழலாம். இல்லையால் பிணமாகத்தானாகிறோய். சர்வ ஜாக்கிரதை.
நீ மூடங்கட்ட முட்டாள், என்ன வார்த்தை பேசுற? கட்டி அரவணைத்து உன் ஆசையை தீர்க்க வேண்டுமா? நீ நினைப்பதெல்லாம் பகல் கனவு. ஒரு பொழுது என்னிடத்தில் நடக்கவே நடக்காது. மரியாதையை வந்த வழி பார்த்து போயிட்டா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது.
போவதற்காக வரவில்லை மலர்கொடி. கட்டி அழைத்து ருசி பார்க்கலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன். வாதத்திற்கு மருந்துண்டு, பிடி வாதத்திற்கு மருதுகிறாய். இசைக்கிணங்க முடியுமோ?
அடா பாவி, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் மானத்தோடு வாழ நினைக்கிற பெண்ணுடா. நீ நினைக்கிற பெண் நான் கிடையாது.
மலர்கொடி, நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவள் இருந்தால் இந்த மணிபுரி நாட்டையே வென்று விடுவேன்.
மரியாதையை போயிடுடா.
பேசுவதற்கு நேரம் கிடையாது. கட்டி அரவணைத்து மொத்த
அடா மூதேவி மூதேவி, ஒரு கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், ஆனால் ஒரு தெப்பலில் கப்பலை ஏற்ற முடியுமா?
ஏற்றலாம், ஏற்ற முடியும். நான் ஏற்ற வைக்கிறேன்.
அறிவு கட்டவனே.
விட்டு வீடு வேண்டடி.
வெற்றி வீடு பேரணி பட்டு சிரிக்க கொட்டி இழக்காது வெற்றி வீடு பேரணி
கையெழுத்து கட்டிய முத்தலை மாற்றி வர பட்டு திருக்கிய கொட்டி அழகான
பட்டு சிரிக்க கொட்டி இழக்காது
என்னிடம் பேசினால் இந்த முதல் வெட்டி.
வீடு பேரணி பட்டு சிரிக்க கொட்டி இழக்காது வெற்றி வீடு பேரணி.